சில இடத்துல சில ஏரியாவுல திருடுன்னு சில பேர் பேர் எடுத்துருவாங்க. பேர் எடுத்துருவானா அந்த அந்த ஏரியாவுல திருட்டு போயிருக்கான், அவன் செஞ்சே இருக்க மாட்டான். போலீஸ்காரன் யாரை பிடிச்சிட்டு போயிருவான், அவனை தூக்கிட்டு வாண்டுவான். உட்கார எங்கடா வச்ச, வைக்கவே இல்லைங்க. ஒத்துக்க, நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்க, ஃபைலை க்ளோஸ் பண்ணணும்டா, நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்க, நான் ஜாமீன்ல வர ஏற்பாடு செய்யறேன் அப்படி இப்படி அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவன் தண்ணில் பொடுக்காசை முடிச்சிருவாங்க. நம்ம நாட்டு போலீஸ் பண்ற வேலை. அப்ப இந்த குற்றங்கள் நடந்தா எப்படி எவனா ஒருத்தன் தலையில போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணி முடித்து விடுகிறார்களோ அதை வந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இதை செய்யறாங்க. இதனுடைய விளைவு என்ன? இதனால் ஏற்படக்கூடிய மக்கள்கிட்ட ஏற்படக்கூடிய கசப்பு எப்படி இருக்கும்? கருத்துருவாக்கம் எப்படி இருக்கு? முஸ்லீம்னா பயங்கரவாதி, முஸ்லீம்னா தீவிரவாதிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உண்டாக்கப்படும். அப்ப இவ்வளவு மேட்டுகளை வைத்து நம்ம என்ன சொல்றோம் கேட்டா, முஸ்லீம் தான் குண்டு வச்சான் இவன் சொல்வதற்கு இந்த ரெண்டு சம்பவம் ரெண்டுக்கும் காரணம் இருக்குது. சும்மா சும்மா குண்டு வைக்கிற கிறுக்கன் கிடையாது. அவன் எதுக்கு வைக்கிறான்? எங்க எல்லாரும் கைவிட்டு அம்போன்னு நிக்கக்கூடிய நேரத்துல நாலு கிறுக்கனு கோவம் வந்து செய்யத்தான் செஞ்சான், இல்லைன்னு நாங்க சொல்லல. அதுக்காக நாட்டுல எது நடந்தாலும் அவன் தான் செஞ்சானா? நீ நிரூபிச்சிருக்கிறியா? அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் நம்ம மேல குண்டு வெடிப்பு விஷயத்தை போடுறாங்க. அதே நேரத்துல இன்னும் ஒரு அடிப்படை நீ பார்க்கணும். இந்த கோயமுத்தூரை வச்சுக்கிட்டு அத மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு குண்டு வெடிப்பு இருக்குது, அதை வைத்துக் கொண்டு நாட்டுல எது நடந்தாலும் முஸ்லீம்னு சொல்றியடா. இந்த சங் பரிவார கூட்டம் எத்தனை கேஸ்ல மாட்டுச்சு? நீ எங்களை ரெண்டு கேஸ்ல மாட்ட வச்ச முஸ்லீமே. இந்த சங் பரிவார கும்பல் எத்தனை வழக்குல குண்டு வைத்து விட்டு கையும் களவுமாக மாட்டி பிடிபட்டு கைது செய்யப்பட்டு சின்னதா ஒரு காலம் பத்திரிகை பேப்பர்ல நியூஸ் எல்லாம் வந்து செஞ்சிச்சே, உன் சந்தேகம் ஏன் அவன் மேல திரும்பல? சங் பரிவாரம் தான் நாட்டில் உள்ள அவ்வளவு நாற்பது குண்டு வெடிப்பையும் செஞ்சது யார் என்று சொன்னால் பகிரங்கமாக தெல்ல தெளிவாக நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம், சங் பரிவாரம் தான் செஞ்சது. இந்துத்துவா சக்திகள் தான் இந்த நாற்பது குண்டு வெடிப்பையும் சேர்ந்த ரெண்டு குண்டு வெடிப்பு வேண்டுமானால் முஸ்லிம் செய்தான், ஆத்திரத்தை நீ ஊட்டிய காரணத்தினால் செய்தானே தவிர இந்த நாற்பதையும் செய்தது யார் தான்? சங் பரிவாரம் தான். இதை நாங்க ஊகமா கூட்டாம்போக்குல சொல்லல, அவ்வளவு ஆதாரங்கள் அடிப்படையில் சொல்கிறோம்.